ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கல்வி உளவியலில் யூனிட் சிக்ஸ் ஆளுமைங்கிற டாப்பிக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு tet தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. ஆளுமையை மதிப்பிட பதினாறு வகையான ஆளுமை காரணிகளின் பட்டியலை முன்மொழிந்தவர். ஆன்சர் கேட்டல். ஆளுமையை மதிப்பிட பதினாறு வகையான ஆளுமை காரணிகளின் பட்டியலை முன்மொழிந்தவர் கேட்டல். நாட்டச் சோதனை கீழ்கண்ட எதை சோதனையிட உதவும்? ஆன்சர் ஒரு தனி ஒருவரின் பிரத்யேக செயற்பாடு. தனி ஒருவரின் பிரத்யேக செயற்பாட்டினை சோதனையிட நாட்ட சோதனை உதவும். ஆளுமை என்பது it, ego மற்றும் சூப்பர் ஈகோ மனம் ஆகியவற்றின் தொகுப்பாகும் என கூறியவர். ஆன்சர் ஃப்ராய்ட். ஆளுமை என்பது it, ego மற்றும் சூப்பர் ஈகோ ஆகியவற்றின் தொகுப்பாகும் என கூறியவர் ஃப்ராய்டு. ஆளுமையை அளவிடும் நுட்ப முறைகள் எதில் பயன்படுத்தப்படவில்லை? ஆன்சர் அறிதலை அறிந்துணர்தல். அறிதலை அறிந்துணர்தலில் ஆளுமையை அளவிடும் நுட்ப முறைகள் பயன்படுத்தப்படவில்லை. ஒரு மனிதனின் நாட்டமானது குறிப்பிட்ட தருணங்களில் சார்ந்திருப்பது. ஆன்சர் மரபு மற்றும் சூழ்நிலை. ஒரு மனிதனின் நாட்டமானது குறிப்பிட்ட தருணங்களில் சார்ந்திருப்பது மரபு மற்றும் சூழ்நிலை. மைத்தடச் சோதனையில் எத்தனை அட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன? ஆன்சர் பத்து. மைத்தடச் சோதனையில் பத்து அட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஃப்ராய்டின் கூற்றுப்படி அனைத்து மன செயல்பாடுகளையும் தூண்டும் மன ஆற்றல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer libido. ஃப்ராய்டின் கூற்றுப்படி அனைத்து மன செயல்பாடுகளையும் தூண்டும் மன ஆற்றல் லிபிடோ என அழைக்கப்படுகிறது. இட் என்பதன் பொருள்? ஆன்சர் நனவிலி மனம். இட் என்பதன் பொருள் நனவிலி மனம். சிடுமுகன் ஆளுமை உடையவர்கள். ஆன்சர் மனவெழுச்சியில் பலவீனம், ஆனால் உடலளவில் பலம் உடையவர்கள். சிடுமுகன் ஆளுமை உடையவர்கள் மனவெழுச்சியில் பலவீனம், ஆனால் உடலளவில் பலம் உடையவர்கள். ஆர்பி கேட்டலின் ஆளுமை கோட்பாடு. ஆன்சர் உள பண்புக்கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை. ஆர்பி கேட்டலின் ஆளுமை கோட்பாடு உள பண்புக்கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை. சான்குயின், குளோரிக், பெல்மேட்டிக் மற்றும் மெலன்கோலிக் என்று ஆளுமையை நான்கு வகைப்படுத்தியவர். ஆன்சர் ஹிப்போக்ரட்டஸ்.
சான்குயின், குளோரிக், பெல்மேட்டிக் மற்றும் மெலன்கோலிக் என்று ஆளுமையை நான்கு வகைப்படுத்தியவர் ஹிப்போக்ரட்டஸ். கீழ்கண்டவர்களில் ஆளுமை கோட்பாட்டினை உடலமைப்பின் அடிப்படையில் பிக்னிக், ஆத்லெட்டிக் மற்றும் லெப்டோமாட்டிக் என வகைப்படுத்தியவர்? ஆன்சர் கிரெச்மர். கீழ்கண்டவர்களில் ஆளுமை கோட்பாட்டினை உடலமைப்பின் அடிப்படையில் பிக்னிக், ஆத்லெட்டிக் மற்றும் லெப்டோமாட்டிக் என வகைப்படுத்தியவர் கிரெச்மர். பர்சோனா என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் நடிகர்களின் முகமூடி. பர்சோனா என்ற சொல்லின் பொருள் நடிகர்களின் முகமூடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.